திருச்சபை வரலாற்றிலே 19ஆம் நூற்றாண்டு அருட்பணி இயக்கங்களின் நூற்றாண்டு என்று அழைக்கப்படுகிறது. 20ஆம் நூற்றாண்டு திருச்சபை ஒன்றிப்பு நூற்றாண்டு என்று அறியப்படுகின்றது. தென்னிந்தியாவிலே 1947ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி வரை பல்வேறு திருச்சபைகள் மேலை நாட்டு திருச்சபை அமைப்புகளுக்கு உட்பட்டு செயல்பட்டு வந்தது. 1947ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 27ஆம் நாள் CSI அல்லது தென்னிந்திய திருச்சபை என்ற ஐக்கியம் ஏற்படுத்தப்பட்டு அன்றைய வழிபாட்டின் தலைவராக இருந்த தென் திருவிதாங்கூர் மற்றும் கொச்சின் பேராயத்தினுடைய பேராயர் CK Jacob அவர்கள் சென்னையில் உள்ள புனித ஜார்ஜ் கதீட்ரல் ஆலயத்திலே தென்னிந்திய திருச்சபையின் உருவாக்கத்தை பற்றி அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார்கள். அவர்கள் அனைவரும் ஒன்றாய் இருப்பார்களாக. யோவான் நற்செய்தி நூல் 17ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை that they all may be one என்று சொல்லக்கூடியதை செம்பொருளாக கொண்டு தென்னிந்திய திருச்சபை உருவாக்கப்பட்டது, அறிவிக்கப்பட்டது. அகில உலகமும் வியந்து நின்றது. உலக அளவிலே இப்படிப்பட்ட ஒரு ஐக்கியம் திருச்சபைகளுக்குள்ளாக தோன்றாத நிலையிலே அது ஏதோ ஒரு நடக்க முடியாத ஒரு சம்பவமாக உலக மக்கள், உலக திருச்சபை தலைவர்கள் எல்லாம் எண்ணிக்கொண்டிருந்த போது இந்தியா தேசத்திலே தென்கோடியிலே தென்னிந்தியாவிலே சர்ச் ஆஃப் சவுத் இந்தியா தென்னிந்திய திருச்சபை உருவாக்கப்பட்ட போது அகில உலகமும் திரும்பி பார்த்தது. இந்த ஐக்கியத்தை நினைத்து எண்ணிய ஆச்சரியப்பட்டது. இந்த நிகழ்வு உலக திருச்சபை வரலாற்றிலே இரண்டாம் பெந்தேகோஸ்தே திருநாள் என்று சிறப்பாக அழைக்கப்படுகின்றது. இந்த தென்னிந்திய திருச்சபை உருவாக்கப்பட்ட போது 14 பேராயங்கள் காணப்பட்டது. 14 பேராயர்கள் காணப்பட்டார்கள். இந்த 14 பேராயர்களிலே 6 பேர் இந்தியர்களாக இருந்தார்கள், 8 பேர் ஆங்கிலேயர்களாக இருந்தார்கள். 1948ஆம் ஆண்டு முதல் மாமன்றம் சினட் கூட்டப்பட்டது. அந்த கூட்டத்திலே பேராயர் AM Harris அவர்கள் தென்னிந்திய திருச்சபையினுடைய முதல் பிரதம பேராயராக, மாடரேட்டராக நியமிக்கப்பட்டார் என்று திருச்சபை வரலாறு கூறுகிறது. அந்த காலகட்டங்களிலே பெரிய அமைப்புகளாக இருந்த திருச்சபையின் அமைப்புகளான Anglican Church, மூப்பராளுகை திருச்சபை அல்லது பிரஸ்பிட்டேரியன் சர்ச், சபை ஆளுகை திருச்சபை அல்லது காங்கிரிகேஷனல் சர்ச், மெதடிஸ்ட் திருச்சபை என்று சொல்லக்கூடிய மூன்று திருச்சபை அமைப்புகள் ஒன்றிணைந்து தென்னிந்திய திருச்சபை என்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது. ஆம், எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த தென்னிந்திய திருச்சபை உருவாக்கம் என்பது ஒரு இரவிலே நடந்துவிடவில்லை. அது பல அநேக படிகளை கடந்து வந்தது. அதற்காக உழைத்தவர்கள், ஜெபித்தவர்கள், சிந்தித்தவர்கள், நேரத்தை விரயம் செய்தவர்கள் அநேகம் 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 என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. தென்னிந்திய திருச்சபையினுடைய உருவாக்கத்தினுடைய மூல காரணம் என்னவென்றால் இயேசு கிறிஸ்துவனுடைய விண்ணப்பம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. தந்தையே, நான் உம்மிலும் நீர் என்னிலும் இருப்பதைப் போல உம்மாலே நான் பெற்றிருக்கின்ற இந்த மக்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வேண்டுதல், ஆண்டவருடைய விருப்பம் இந்த நிகழ்வின் மூலமாக நிறைவேற்றப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவுக்குள்ளாக ஒன்றாயிருக்க நானும் நீங்களும் அழைக்கப்படுகின்றோம். தென்னிந்திய திருச்சபை உருவாக்கப்பட்டு 78 ஆண்டுகளை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கிற நாம், நம்முடைய ஒற்றுமையின் பயணம் அதோடு நின்றுவிடவில்லை என்பதை நாம் சிந்தித்துக் கொள்ள, தீரமாக ஆலோசிக்க நாம் அழைக்கப்படுகின்றவர்களாக இருக்கிறோம். இன்னும் இன்னும் திருச்சபையின் ஒருமைப்பாடு வளர வேண்டும். இந்த தொழுவத்தில் இல்லாத அநேக ஆடுகள் இன்னும் இருக்கிறது. அனைத்து அமைப்புகளும் ஒன்றிணைந்து இந்த இந்திய தேசத்திலே இந்திய திருச்சபை என்று சொல்லக்கூடிய ஒரே குடையின் கீழ் அனைத்து மக்களும் வர வேண்டும். இன்றைய காலகட்டங்களிலே தென்னிந்திய திருச்சபை, வட இந்திய திருச்சபை, மார்த்தோமா திருச்சபை இன்னும் பல திருச்சபைகள் அதற்கான முயற்சிகளிலே கலந்துரையாடல்களிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருகின்ற போது அதனுடைய தொடர் நிகழ்வாக கத்தோலிக்க திருச்சபை, இன்னும் தென்னிந்திய திருச்சபை, வட இந்திய திருச்சபை, இன்னும் ஆர்த்தடாக்ஸ் சபைகள், அனைத்து சபைகளும் கிறிஸ்துவுக்குள்ளாக இறை மக்கள் எல்லாம் ஒன்றிணைக்கப்படுகின்ற அந்த அனுபவத்திற்குள்ளாக வருகின்ற போது ஆண்டவருடைய விருப்பம், ஆண்டவருடைய வேண்டுதல் நிறைவேறும் என்பதை சிந்திக்க அழைக்கப்படுகின்றவர்களாக இருக்கிறோம். இன்று தென்னிந்திய திருச்சபையிலே 24 பேராயங்கள் காணப்படுகிறது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, புதுச்சேரி, ஸ்ரீலங்காவில் இருக்கின்ற யாழ்ப்பாணம் ஆகிய பகுதிகளை உள்ளடக்கிய 24 பேராயங்கள் நமக்கு இந்த தென்னிந்திய திருச்சபையில இருக்கிறது. அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த தென்னிந்திய திருச்சபையின் ஐக்கியத்திற்காய், இந்த ஐக்கியத்தினுடைய வளர்ச்சிக்காய், முன்னேற்றத்திற்காய் நாம் தொடர்ந்து ஜெபிக்கவும் உழைக்கவும் நாம் அழைக்கப்படுகின்றவர்களாக இருக்கிறோம். தென்னிந்திய திருச்சபையினுடைய ஐக்கியமோ வேறொரு ஐக்கியமோ எளிதாக வந்துவிடவில்லை. 1810ஆம் ஆண்டில தற்கால அருட்பணிகளின் தந்தை என்று போற்றப்படுகின்ற டாக்டர் வில்லியம் கேரி அவர்கள் அகில உலக அளவிலே ஒரு மிஷனரி மாநாடை நடத்த வேண்டும் என்று அறைகூவல் விடுத்தார். வில்லியம் கேரி அவர்கள் அன்று 1810 அவர் அறைகூவல் விடுத்த போது எல்லாரும் சிரிச்சாங்க, எல்லாரும் பரிகசித்தாங்க. Is it possible கேட்டாங்க, இது எப்படி சாத்தியமாக, இது நடைமுறைக்கு சாத்தியமாகுமா? ஆனால் மிஷனரி அகில உலக மாநாடு நடத்தப்பட வேண்டும் என்ற சிந்தையை இந்த மிஷனரி இயக்கங்களுக்கெல்லாம் இந்த வில்லியம் கேரி ஊட்டிக்கொண்டே இருந்தார். 1910ஆம் ஆண்டு, 1910ஆம் ஆண்டு ஸ்காட்லாண்டில் எடின்பரோவிலே அகில உலக மாநாடு கூட்டப்பட்டது. எத்தனை வருஷம் ஆச்சு? வில்லியம் கேரி கேட்டது எப்போ? அறைகூவல் விடுத்தது 1810. இது நடந்தது எப்போ? 1910. 100 ஆண்டுகள், 100 ஆண்டுகள் அதற்கு தேவைப்பட்டது. அந்த கூட்டத்தில் ஸ்காட்லாண்டில் எடின்பரோவில் அகில உலக மிஷனரி மாநாடு நடைபெற்ற போது நம்முடைய இந்தியாவிலிருந்தும் 8 பேர் சென்று கலந்து கொண்டார்கள். அதிலே மிக முக்கியமாக இருந்தவர் டோனக்கல் பிஷப்பாக இருந்த பேராயர் VS Azariah அவர்கள். VS Azariah அவர்கள் அந்த கூட்டத்திலே போய் ஒரு வேண்டுகோள் விடுத்தார். ஒருமைப்பாட்டிற்கான ஒரு அறைகூவலை விடுத்தார். என்ன சொன்னார் தெரியுமா? அன்பை உங்களிடம் வேண்டுகிறேன், நண்பர்களை தாருங்கள். அன்பை உங்களிடத்திலே வேண்டுகிறோம், நண்பர்களை எங்களுக்கு தாருங்கள் என்று VS Azariah பேராயர் அவர்கள் அறைகூவல் விடுத்ததை நாம் பார்க்கிறோம். அதனுடைய தொடர்ச்சி தான் 1909 SIUC உருவானதும், 1918 19 தரங்கம்பாடி அறிக்கை வெளிவந்ததும், 1947 செப்டம்பர் 27ஆம் தேதி தென்னிந்திய திருச்சபை உருவாக்கப்பட்டதும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த படிகளை தாண்டி தென்னிந்திய திருச்சபை இன்று பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு